வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2024 அன்னைக்கு TNPSCல ஒரு எக்ஸாம் நடந்துச்சு 10ஆம் வகுப்பு தரத்தில். அதில் 140வது கேள்வி பார்த்தீங்கன்னா, பின்வரும் பிரிவில் எதில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குது புக்ல அப்படின்னு பார்த்தா 10ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல 257வது பேஜ் நம்பர்ல இந்த பாக்ஸ்ல இருக்குதுங்க. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா பிரிவு 21A தான் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இன்னொரு ப்ரூஃபை பார்ப்போமே, அதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 21 ஜனவரி 2024 TNPSCல 10ஆம் வகுப்பு தரத்தில் ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அதில் 110வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. டாக்டர் BR Ambedkar அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்ட பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா 255வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை நான் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். அரசியலமைப்புக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை பிரிவு 32ன்னு சொல்லியிருப்பாங்க. அதுல கடைசியா அதை பாருங்களேன். ஸோ BR Ambedkar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 32 என்ன சொல்லியிருப்பாருன்னா இதயம் மற்றும் ஆன்மான்னு சொல்லியிருப்பாங்க. இது ஒரு நேரடியான கேள்வி. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதே மாதிரி நீங்க Group 4 எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தா நம்ம வந்து 10ஆம் வகுப்பு தரத்துல நடந்த கொஷின் பேப்பரை வச்சு படிச்சாதான் அதே பேட்டர்ன்ல அதே தரத்துல வரக்கூடிய Group 4 எக்ஸாம்லையும் கொஷின் கேட்பாங்க அப்படின்னு ஆல்ரெடி நிறைய முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு தெளிவான ஒரு ப்ரூஃப் காட்டணும்னு தான் ஒவ்வொரு யூனிட்டா எடுத்து அந்த யூனிட்ல 10ஆம் வகுப்பு தரத்துல நடந்த கொஷின்லாம் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத தான் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்டா இந்திய அரசியலமைப்பு ப்ரூஃப் 1ன்னு கொடுத்துருக்கேங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் என்னென்ன எக்ஸாம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு கேட்டா 2022ல இருந்து 2024 வரைக்கும் 8 எக்ஸாம் வந்து 10ஆம் வகுப்பு தரத்துல. அதாவது 10ஆம் வகுப்பு தரம்னா உங்களுக்கு கன்ஃபியூஷனே தேவையில்லை. ஒரு கொஷின் பேப்பர் TNPSCல டவுன்லோட் பண்ணீங்கன்னா மேபி அதில் பொது தமிழ், அதுக்கப்புறம் பொது அறிவு, அதுக்கப்புறம் மேக்ஸ், இந்த மூணுமே SSLC ஸ்டாண்டர்டாக இருக்கணும். சரிங்களா? ஏதாவது ஒன்று மட்டும் இருந்தாலும் செல்லுபடி ஆகாது. இந்த 3 சப்ஜெக்ட்டும் SSLC ஸ்டாண்டர்டில் இருந்தால் அதுதான் Group 4 தரம். அந்த பேட்டர்னில் தான் கொஷின் பேப்பர் கேட்பாங்க. சரிங்களா? நிறைய பேருக்கு அது நம்பிக்கை இல்லை. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு யூனிட்டாக எடுத்து காமிக்கிறேன். எந்த அளவுக்கு ஈஸியாக கேட்குறாங்க, எந்த அளவுக்கு புத்தகத்திலிருந்து உள்ளிருந்து கேட்குறாங்கன்ற தரத்தை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா Gk ரொம்ப ஈஸிங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? அந்த 8 எக்ஸாமோட நான் எக்ஸாம் வித் என்னைக்கு நடந்ததுன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு யூனிட் இருக்கும் குடிமையில். இதில் 2 கேள்விகள் வரைக்கும் கேட்குறாங்க. அந்த 2 கேள்வியும் புத்தகத்தில் நேரடியாக கேட்குறாங்க. அதை பார்க்கலாமா? இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ப்ரூஃபாக ஆல்ரெடி இன்ட்ரோவில் சொன்னது தான், இருந்தாலும் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். 7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2024 அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடக்குது. சரிங்களா? அது என்ன எக்ஸாம்னா இங்கே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, அந்த டேட்டே நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பேன், நீங்கள் தாராளமாக பாருங்க. 7 பிப்ரவரி 2024 அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்னு ஒரு எக்ஸாம் நடந்திருக்கும். சரிங்களா? அந்த எக்ஸாம் கொஷினை நீங்கள் டவுன்லோட் பண்ணால் 140வது கேள்வியாக கேட்டிருப்பாங்க. பின்வரும் பிரிவுகளில் எது கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக்லேயே இருக்குது பிரிவு 21A. இந்த கல்விக்கான உரிமையை எத்தனை எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்களேன். ஸோ அதை ஞாபகம் வச்சுங்க, அது ஒரு கொஷின். ஓகேவா? நெக்ஸ்ட் இதே பிப்ரவரி 7ஆம் தேதி 2024 104வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னா 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல 259வது பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டாங்க பாருங்க, மாநில அவசர நிலை அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பிரிவு 356ன்னு கொடுத்துருப்பாங்க. இதுல இது பாருங்க, நான் அதை ஹைலைட் பண்ணியே சொல்லியிருக்கேன். இந்த குடியரசுத் தலைவர் வந்து அரசியல் அதாவது 356வது கீழ் அவசர நிலை அறிவிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த கேள்வி தான் கேட்டிருக்கேன் நேரடியா. சூப்பர். அதுக்கு அடுத்ததுங்க, அடுத்தது 21 ஜனவரி 2024. அது என்ன எக்ஸாம்னு வேணா நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். அதுதான் நான் தெளிவாக சொல்லிட்டேன், 21 ஜனவரி அப்படின்னு. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் சூப்பர் இன்டர் ஏதோ ஒரு போஸ்டிங் வேலை, அதாவது TNPSCல நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்கன்னு அப்படியே கொஞ்சம் பாருங்களேன். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் BR Ambedkar அவர்கள் கூற்றுப்படி கீழ்காணும் சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 255வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அரசியலுக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லி சட்டப்பிரிவு 32 கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த பாருங்க, லாஸ்டா நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதில் இதயம் மற்றும் ஆன்மான்றது டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு, அந்த சட்டப்பிரிவு 32. சம்டைம் என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்டர் யார் சொன்னாங்க இதயம் மற்றும் ஆன்மான்னு கூட கேட்பாங்க, வளைச்சு வளைச்சு கேட்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின் தான். சரிங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்ததா 9 நவம்பர் 2024 அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் என்ன சொல்றாங்கன்னா, 6 முதல் 14 வரை அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அரசு வழங்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு எந்த பிரிவு அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது 6 முதல் 9 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இலவச கட்டாய கல்வி கொடுக்கணும் அப்படின்றது எந்த பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. இதை பாருங்க, அந்த பிரிவு நான் 2 இடத்துல வச்சிருக்கேன். இதுதான் பிரிவு 21A. பார்த்தீங்களா? புரியுதுங்களா? ஸோ கல்விக்கான உரிமை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுல வந்து கட்டாயம் மற்றும் இலவச கல்வி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை பாருங்க, அதே ஆர்டிக்கல் 21A தான். ரெண்டாவது கேள்வி கேட்டிருக்காங்களா, இன்னொரு இடத்துல இருக்குது, அதையும் காமிப்போம். இப்போ பாருங்க, 21 ஜனவரி 2024 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல 134வது கேள்வியா கேட்டிருக்காங்க. கல்விக்கான உரிமை ஆனது எந்த வயதில் சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கப்படுகிறது. அப்போ இங்க பாருங்க, கட்டாய கல்வினாவே பிரிவு 21 ஏன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அது எந்தெந்த வயசுன்னு பார்த்தீங்கன்னா 6 to 14 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க 258வது பேஜ் நம்பர்ல. ஸோ இதே கான்செப்ட்ல 3 எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்தது பாருங்களேன், அதுக்கு அடுத்தது இது பாருங்க, 21 ஜனவரி 2024 என்ன கேட்டிருக்காங்கன்னா, அடிப்படை உரிமைகளை எவ்வாறு நிறுத்தி வைக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 257வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைத்தல் அப்படின்னு ஒரு சப்டைட்டில கொடுத்து வச்சிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பாருங்க, இந்திய அரசியலமைப்பு பிரிவு 352 கீழ் குடியரசுத் தலைவர் அவசர நிலை அறிவிக்கும் பொழுது இந்திய அரசியலமைப்பு இது பாருங்க, அப்படியே நம்ம எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்தா இங்க லாஸ்டா கொடுத்துருப்பாங்க. நீங்க ஒன் பை ஒன்னா நம்ம படிக்கிறதை விட அதுக்கான கீ பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன். அடிப்படை உரிமையை குடியரசுத் தலைவர் சில குறிப்பிட்ட ஆவணங்கள் வந்து தடை விதிக்கலாம், அவ்வளவுதாங்க. ஸோ அப்போ இதுல என்ன தெரியுது அப்படின்னு கேட்டா தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ தேசிய அவசர நிலையின் போதுதான் குடியரசுத் தலைவர் வந்து இதை இந்த வந்து ஸ்டாப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அதை படிச்சா புரியும். பட் நான் ஒன் பை ஒன்னா சொன்னா ஒரு மணி நேரம் வீடியோவா மாறிடும். அதுக்கு அடுத்தது 134வது கொஸ்டின் எடுத்துக்கிட்டா அடிப்படை கடமை பற்றிய அரசியலமைப்பு எந்த பகுதியில குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 157வது பேஜ் நம்பர்ல அடிப்படை கடமைகள் அப்படின்ற சப்டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா பகுதி 4ல ஏ. இதை பாருங்க, பகுதி 4ல ஏ, அவ்வளோதாங்க. ஸோ ஒரு டைரக்ட் கொஸ்டின் 3ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2023 நடந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடடா, சூப்பர் இல்லை? அதுக்கு அடுத்தது இந்த பாருங்களா, ஒன் பை ஒன்னா பார்த்துட்டே வரலாம். இருந்தாலும் நான் இதையே சொல்லிடுறேன். இது என்ன கேட்டிருக்காங்கன்னா 2022 குரூப் 8 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கீழ்கண்ட கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று குடியுரிமை, இந்திய குடியுரிமை பெறும் வழி அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 254வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா குடியுரிமை அப்படின்ற ஒரு சப்டைட்டிலுக்குள்ள எப்படிலாம் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம், இயல்புரிமை மூலம்னு அப்படியே எதன் மூலமாக வாங்கலாம் அப்படின்னு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் சொத்துரிமை இருக்காது. சரிங்களா? சொத்துரிமை மூலமாக வாங்க முடியாது, அதுதான். சரிங்களா? அந்த லைன் பேராகிராஃப் படித்தாவே ஈஸி தான் அது. சரிங்களா? இதுவும் ஒரு டைரக்ட் கொஸ்டின். அதுக்கடுத்து இது பாருங்க, பாக்ஸில் கேட்டிருக்காங்க. எந்த சட்ட திருத்தம் சட்டம் இந்திய குறுகிய அரசியலமைப்பு என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க 2022 குரூப் 8ல. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 260வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு கலர் பாக்ஸ்ல இந்திய அரசியலமைப்பு 42வது சட்ட திருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ என்னது 40 இருங்க அடிச்சுட்டு வந்து 42. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஸோ இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின். நிறைய பாக்ஸ் கொஸ்டின் கேட்குறாங்க, அது நம்ம இப்போ பார்க்கும் போதே தெரியுது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா 2024 குரூப் 4 எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பாக்ஸில் ஒரு கேள்வியும் புத்தகத்தில் ஒரு பேராகிராஃபில் ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 2022 குரூப் 4 எடுத்துக்கிட்டா பாக்ஸில் ஒரு கேள்வியும் அப்புறம் புத்தகத்தில் இருந்து ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் இப்போ நம்ம இந்த 8 கொஷினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மோஸ்ட்லி நிறைய எக்ஸாமில் 2 கேள்வி கேட்குறாங்க. அந்த 2 கேள்வியில் ஒரு கேள்வி பாக்ஸ்லேயும் இன்னொரு கேள்வி பேராகிராஃப்குள்ளேயும் கேட்குறாங்க. அப்போ இந்த யூனிட்ல நமக்கு ஒரு தெள்ள தெளிவாக ஒரு பாயிண்ட் கிளியராக தெரியுது, 2 கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு. அப்போ இந்த 2 கொஷினில் நீங்கள் லைன் பை லைனாக படிச்சிட்டா முழு மதிப்பெண்ணே வாங்கிட முடியும். இதை பாருங்க, குழப்பிக்காதீங்க. நீங்கள் ஏதோ ஒரு கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி அது வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் இப்போ கூட அந்த வருஷம் கூட வந்து லாவுக்கு இப்போ ஒரு ஜட்ஜுக்கு ஒரு எக்ஸாம் நடந்திருக்கும், சரிங்களா? ஸோ அந்த ஜட்ஜுக்கு நடந்த எக்ஸாம் கொஷின் எடுத்து அதில் அரசியலமைப்பில் வந்து பார்த்தா ஒரு கேள்வி கேட்டிருப்பான். அது எந்த புக்கில் பார்த்தாலும் கிடையாதே, நீ எப்படி இந்த TNPSC இப்படி கேட்குறாங்களேன்ற ஒரு தாட்டுக்கு வராதீங்க. யாருன்னா அப்படி சொன்னால் கூட நம்பாதீங்க, இதான் உண்மை. ஸோ நீங்கள் எதை படிக்கிறீங்களோ அதன் தரத்தில் எப்படி கேட்குறாங்கன்றது தான் ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்க்கணுமே தவிர TNPSCயில் எதுக்கு போனாலும் தான் நடக்கும். கலெக்டருக்கும் நடக்கும், ஜட்ஜுக்கும் நடக்கும், VAOக்கும் நடக்கும், குரூப் 4க்கும் நடக்கும். ஸோ அப்போ எல்லா கொஷின் பேப்பரையும் போட்டு குழப்பிக்கிட்டிங்கன்னா இப்போ இல்லை எப்பவுமே உங்களுக்கு GK கடினமாக தான் இருக்கும். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் நாங்கள் 1 by 1 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்த கொஷினை எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஏன் பின்னாடி போல கடந்த 10 வருஷம் கேள்வி எடுத்து காட்டலாமேன்னு கேட்டிங்கன்னா நமக்கு 2019க்கு அப்புறம் புக்கெல்லாம் மாறி போச்சு. 2019 குரூப் 4லேயே நிறைய புது புக்கில் தான் கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம 2018லாம் எடுத்தால் பழைய புக்கில் தான் இருக்கும், அது உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். நம்ம GK பொறுத்த வரைக்கும் பழைய புக்கை படிக்க வேணாம், புது புக்கு தான் படிக்கணும். அதுலேயும் 10ஆம் வகுப்பு சமூக புத்து படிச்சிங்கன்னா 15ல இருந்து 20 கேள்வி சாலிடாக கேட்பாங்க.
அந்த கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்றத நீங்கள் தரத்தை உணர்ந்து படிக்கணும். இப்போ இந்த கேள்வி எடுத்துங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் 2024 குரூப் 4ல் 162வது கொஸ்டின் எடுத்துக்கிட்டா, கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறை கோட்பாடை பற்றி சரியான கூற்றை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 36ல இருந்து 51 வரைக்கும் அரசியல் நெறிமுறை கோட்பாடை பற்றி கூறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது ரோமன் லெட்டர்ல டாக்டர் BR Ambedkar இதனை இந்திய அரசியலமைப்பின் புதுமை சிற்பம் என விவரிக்கிறார். ரோமன் லெட்டர் 3ல வந்து இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை நீங்கள் ஆன்சர் பண்ணோன்னா இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய புக்கில் 1.7, அதாவது அரசியல் நெறிமுறை கோட்பாடு அப்படின்ற ஒரு சப்டைட்டிலுக்குள்ள முதல்ல இங்கே பாருங்களேன், 36லேருந்து 51 வரைக்கும், 36லேருந்து 51 வரைக்கும் சொல்லுது. ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் கரெக்ட். ரெண்டாவது ரோமன் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar, பாருங்களேன் இதுலேயே இருக்கு பாருங்க, டாக்டர் BR Ambedkar புதுமையான சிற்பம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அதுவும் கரெக்ட். ரெண்டாவது ரோமன் லெட்டர். மூணாவது ரோமன் லெட்டர் வந்து இந்த கொள்கை வந்து நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியுன்றாங்க. ஆனால் இங்கே நீங்கள் எடுத்து பார்த்தா அது பாருங்க, அதை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கேன், நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? முடியும். இங்க வந்து என்ன சொல்றாங்க, ஒன் செகண்ட், வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியாதா, ஏதோ ஒன்று இருங்களேன், 1 செகண்ட் அப்படியே இருங்க. நல்லா படிச்சு போனா முடியாதுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. இங்க முடியும் அப்படின்னு இருக்குது, இங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா ரோமன் லெட்டர் 3 வந்து தவறு. அப்போ இந்த பேராகிராஃபை நீங்கள் தெள்ள தெளிவாக படிச்சிருந்தா ரொம்ப ஈஸியாகவே இதில் மார்க் வாங்கிடலாம், சரிங்களா? ஸோ அதனால் கடினப்பட்டு படிக்க வேண்டாம், சில யூனிட்டை வரி வரியாக படிக்கணும். அந்த யூனிட்ல இந்த 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்பில் 2 கேள்விகள் கேட்பாங்க, வரி வரியாக படிச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் என்ன பண்ண போறேன்னா அடுத்த ஒரு யூனிட் எடுத்து அந்த யூனிட்ல இந்த 8 எக்ஸாம்ல எப்படி கேட்டிருக்காங்க, எப்படி ஃபியூச்சர்ல கேட்கலாம் அப்படின்றத ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு வரப்போறோம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க. ஏன்னா நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 180 நோக்கிய பயணம் அப்படின்ற ஒரு டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட்லாம் நீங்கள் எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Telegram குரூப்பில் 2 லிங்க் இருக்கும், எதனா ஒன்று சேர்ந்துங்க.
அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். PDFன்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.